வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், tenth history lesson seven important questions பார்க்கலாம். விவசாயிகள் மற்றும் பழங்குடியினர் கிளர்ச்சிகள் பற்றி பார்க்கலாம். கிளர்ச்சி நடைபெற்ற இடம் மற்றும் தலைமை வகித்தவர்கள் யாருன்னு பார்க்கலாம். ஃபராசி இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் வங்காளத்தின் கிழக்கு பகுதியில் நடைபெற்ற விவசாயிகள் கிளர்ச்சி. ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் இதை தொடங்கியவர் ஹாஜி ஜரியதுல்லா. அவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்போதில் மறைந்த பிறகு இதற்கு தலைமையேற்றவர் டுடுமியான், அவரது மகன். அவரும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் மறைந்த பிறகு இதற்கு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுகளில் தலைமையேற்றவர் நோவா மியான். வாஹாபி கிளர்ச்சிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் வங்காளத்தின் பராசத் பகுதியில் நடைபெற்ற ஒரு விவசாயிகள் கிளர்ச்சி. இதற்கு தலைமையேற்றவர் இஸ்லாமிய மதபோதகர் டுடுமீர். இஸ்லாமிய விவசாயிகள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவர் இந்த டுடுமீர். கோல் கிளர்ச்சிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் சோட்டநாக்பூர் மற்றும் சிங்பூம் பகுதியில் நடைபெற்ற ஒரு பழங்குடியினர் கிளர்ச்சி. இதற்கு தலைமையேற்றவர் பிந்த்ராய் மற்றும் சிங்ராய். சாந்தலர் கிளர்ச்சிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்துகளில் இந்தியாவின் கிழக்கு பகுதியில் குறிப்பாக ராஜ்மஹால் மலையில் நடைபெற்ற ஒரு பழங்குடியினர் கிளர்ச்சி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்கில் பல இடங்களில் சமூக கொள்ளைகள் பீர்சிங் அப்படிங்கிற த அவர் தலைமையில் நடைபெற்றது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் சாந்தலர் கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சித்து மற்றும் கனு ஆகிய ரெண்டு சகோதரர்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் சாந்தலர் வசம் இருந்த பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்த ஒழுங்குமுறை சட்டமானது நிறைவேற்றப்பட்டு சாந்தல் பர்கானா அப்படிங்கிற ஒரு தனி மண்டலம் வந்து உருவாக்கப்பட்டது. முண்டா கிளர்ச்சிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகளில் ஜார்க்கண்ட் ராஞ்சி பகுதியில் நடைபெற்ற பழங்குடியினர் கிளர்ச்சிகளே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது இந்த முண்டா கிளர்ச்சி தான். இதுக்கு வேறு பெயர் உலுகுலன் கிளர்ச்சி, அதாவது பெரிய கழகம். இதற்கு தலைமையேற்றவர் பிர்சா முண்டா. பிர்சா முண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிப்ரவரி மாதம் கைது செய்யப்பட்டு சிறையில் உயிர் நீத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சோட்டா நாகப்பூர் குத்தகை சட்டமானது நிறைவேற்றப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.